அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலை செய்திருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் இதற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவும் குறித்து பல்வேறுபட்ட விமர்சனங்கள் உலகளாவிய ரீதியில் எழுந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய நாளில் அமெரிக்கா செய்திருக்கக்கூடிய சம்பவம் ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்கும் தலைகுனிவையும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கரையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என பல மனிதநேய அமைப்புகளும் மனிதநேயம் சார்ந்தவர்களும் என்று பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த பேச்சுக்களில் இருக்கக்கூடிய உண்மை தன்மை. அடுத்து ஹமாஸ் இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலின் ராஃபா பகுதிக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்றைய நாளில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான உலக நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முன்னதாக முதலாவது செய்தி, இன்றைய மேற்குலக ஊடகங்களிலெல்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருப்பது இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றி இருக்கின்றார். அதற்கு அங்கிருந்தவர்கள் பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள் என்ற காணொலிகள் எல்லாம் வெளியாக இருக்கின்றது. இந்த காணொலிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
For the forces of civilization to triumph, America and Israel must stand together. Because when we stand together, something very simple happens. We win, they lose.
உண்மையில் ஒன்றை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட ஒருவனுக்காக அமெரிக்கா இந்த வரவேற்பையும் மிகப்பெரிய ஒரு மேடையையும் கொடுத்து அழகு பார்த்திருக்கின்றார்கள் என்று பார்த்தால், அவர்கள் அழகு பார்த்திருக்கின்றார்கள் என்று சொல்வதை விட தங்களை தாங்களே அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையிலேயே வெட்ட வெளிச்சமான விடயம். 40,000க்கு மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்களை கொன்று குவித்து, அதிலும் மூன்றில் ஒரு பகுதி குழந்தைகள், பெண்கள், நோயாளிகளை கொன்று குவித்து அப்பாவி பாலஸ்தீன மக்கள் வாழ முடியாத வகையில் லட்சக்கணக்கான வீடுகளை தரைமட்டமாக்கி மருத்துவமனைகளில் காயமடைந்தவர்கள் மருத்துவம் பார்க்க முடியாதவாறு வைத்தியசாலைகளை தரைமட்டமாக்கி அங்கு விமான தாக்குதல்களை நடத்தி வைத்தியசாலையினுடைய வைத்தியர்கள், பணியாளர்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், தொண்டு நிறுவனங்களுடைய பணியாளர்கள், ஊடகவியலாளர்கள், ஐநாவின் அமைப்பினுடைய உதவி பிரதிநிதிகள் என எந்த விதமான ஒரு பாரபட்சமுமின்றி ஈவிரக்கம் பார்க்காது கொலை செய்திருக்கக்கூடிய ஒரு கொலையாளிக்கு 40,000 பாலஸ்தீன மக்களின் இரத்தத்தின் மேலே அவர்கள் செங்கம்பள வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த உரையை அவர் ஆற்றும் பொழுது பெஞ்சமின் நெதன்யாகு வழக்கமாக தான் கூறுவதை போன்று அதே சப்பை கட்டு காரணங்களை கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் என்ற நாட்டை இல்லாமல் செய்ய பார்க்கின்றார்கள், யூதர்களுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் ஹமாஸை இலக்கு வைத்துத்தான் தாக்குதலை நடத்துகின்றோம், பாலஸ்தீன மக்களை என்று கிடையாது என்றெல்லாம் பல சப்பை கட்டுகள் ஆரம்பம் முதலே இஸ்ரேல் இதைத்தான் சொல்லி வருகின்றார்கள். 2 மாத குழந்தை முதல் 80 வயது முதியவர் வரை இவர்கள் இலக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மருத்துவ நிபுணரே அண்மைய சில தினங்களுக்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நீதிமன்றம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கூறுகின்றார், 4 முதல் 6 வயது குழந்தைகள் சினைப்பர் தாக்குதலூடாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 1க்கு 2 சினைப்பர் துப்பாக்கியினுடைய குண்டுகள் அவர்களுடைய தலையில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. பிரேத பரிசோதனையில் கூறும்போது அவர் கண்ணீர் விட்டபடி சொல்கின்றார், ஒரு குழந்தையை கொல்வதற்காக அவர்கள் 2 முறை ஸ்னைப்பர் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இது நிச்சயமாக தற்செயலானது அல்ல, திட்டமிட்டு பாலஸ்தீன மக்களை இல்லாதொழிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என அமெரிக்காவின் ஒரு மருத்துவரே சாட்சியம் அளித்திருக்கின்றார். அந்த சாட்சியங்களை எல்லாம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலிருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய CNN, New York times போன்ற ஊடகங்களை வெளியிட்டிருக்கின்றன. இப்படியான ஒரு நிலையிலே இப்படியான ஒரு மனித படுகொலைகள் குறித்து இந்த உலகமே கண்டனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் நெதன்யாகுவை வரவேற்று அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றுவதற்கு அனுமதித்திருப்பதனூடாக அமெரிக்காவின் கைகள் ரத்தம் படிந்த கைகளாக, இரத்தக்கரை படிந்த கரங்களாக அமெரிக்கர்கள் தங்களுடைய சுய முகத்தை இந்த உலகத்துக்கு காட்டியிருக்கின்றார்கள். இதன் பின்னரும் அமெரிக்காவில் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், அமெரிக்காவுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஜனநாயகம் குறித்தும் அமெரிக்கா ஜனநாயகத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள், மனித உரிமைகள் குறித்து கரிசனை கொள்ளக்கூடிய நாடு, பாலஸ்தீன மக்களுக்காக அமெரிக்கா அக்கறை கொண்டுள்ளார்கள் என்றெல்லாம் வக்காலத்து வாங்கக்கூடிய ஊடகங்கள், அமெரிக்காவை ஆதரிக்கக்கூடிய மக்கள் இதை உலகின் எந்த பாகத்திலிருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தாலும் இந்த நேரத்தில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமே ஒரு பொதுவான அமைப்பு, நெதன்யாகுக்கு பிடிவாரண்ட் கைதுவாரண்ட் பிறப்பிக்க வேண்டும், அங்கே நடப்பது இனப்படுகொலை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் சூழலில் வரவேற்றிருப்பது குறித்த உங்களுடைய காணொலி பதிப்பினுடைய கருத்துக்களை நிச்சயமாக நீங்கள் பதிவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டு, அமெரிக்காவில் இவ்வாறு ஜோ பைடன் அரசு அவரை வரவேற்றுக் கொண்டிருந்தாலும் கூட அமெரிக்காவிலும் மிகப்பெரிய எதிர்ப்பு இன்றைய தினம் நெதன்யாகுக்கு நடைபெற்றிருக்கின்றது என்பதும் அங்கே குறிப்பிடத்தக்க விடயம். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி பாலஸ்தீன மக்களை, குழந்தைகளை படுகொலை செய்த இனப்படுகொலையாளிக்கு வரவேற்பு கொடுக்கக்கூடாது என்று மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மிகப்பெரிய அளவில் வன்முறையை பிரயோகித்து போலீசார் அவர்களை அகற்றியிருந்தார்கள். ஒரு கட்டத்திலே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் கோபம் எல்லை மீறி அமெரிக்க காங்கிரஸ் கட்டடத்துக்கு வெளியே இருந்த அமெரிக்க கொடிகளை கிழித்து எறிந்து தீயிட்டு எரித்துவிட்டு அந்த கம்பத்திலே பாலஸ்தீன கொடியை ஏற்றி பறக்க விட்டிருக்கின்றார்கள். அந்த அளவு தூரம் அங்கிருக்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் பலர் செய்திருக்கின்றார்கள் என்பதையும் இங்கே பார்க்க வேண்டும். அமெரிக்க கொடி எரிக்கப்பட்டு பாலஸ்தீன கொடி பறக்க விடப்பட்டிருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமான ஒரு விடயம், 30 ஜனநாயக கட்சி, குடியரசுக் கட்சி என பல கட்சிகளை சேர்ந்த செனட்டர்கள், சட்டம் இயற்றுபவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என 30 முக்கியஸ்தர்கள் அமெரிக்க காங்கிரஸில் நெதன்யாகு ஆற்றும் உரையை புறக்கணிப்பு செய்திருக்கின்றார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாகத்தான் இருக்கின்றது. அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் அங்கே நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் அவர்கள் விலகி கொண்டிருக்கின்றார். தன்னுடைய வயது மூப்பு காரணமாக தன்னால் அந்த பதவிக்கு பொருத்தமாக செயலாற்ற முடியவில்லை என்று தெரிவித்து விலகி இருக்கின்றார். அவருக்கு அடுத்ததாக கமலா ஹரிஸ் ஜோ பைடனுக்கு பதிலாக போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் கமலா ஹரிஸ் ஒரு புறமும் ஜனநாயக கட்சி சார்பில், குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்பும் நேருக்கு நேராக மோத இருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹரிஸ், அதாவது தற்போதைய துணை ஜனாதிபதி நெதன்யாகுவினுடைய உரையை அமெரிக்க காங்கிரஸில் புறக்கணித்திருக்கின்றார் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. நிச்சயமாக அவர் ஒரு பெண்மணியாக இருந்தாலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்க காங்கிரஸ், அமெரிக்க பாராளுமன்றமே திரண்டிருந்த வேளை ஒரு இனப்படுகொலையாளியின் உரை அங்கு நடக்கும் போது தான் இருக்கவில்லை என அவர் புறக்கணித்திருப்பது நிச்சயமாக அந்த பெண்மணிக்கு ஒரு சல்யூட் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஜனநாயக மாண்புக்குட்பட்டு தங்களுடைய மனசாட்சிகளின் பிரகாரம் அதை பகிஷ்கரித்திருக்கக்கூடிய 30 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், செனட்டர்கள், சட்டமியற்றுவர்கள், முக்கியஸ்தர்களுக்கும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய சல்யூட் செய்து கொள்கின்றோம். இந்த நேரத்திலே நெதன்யாகு அழைத்து அமெரிக்கா அவருக்கு வரவேற்பு கொடுத்து உரையாற்ற அளித்த சந்தர்ப்பம் குறித்து அமெரிக்கா, பல அரபுலக நாடுகள், முக்கியமாக தென்னாப்பிரிக்கா இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைகளை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தியவர்கள் தென்னாப்பிரிக்கா, பிரேசில், பல நாடுகள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு இனப்படுகொலையாளியை வரவேற்று அவருக்கு விருந்தளிப்பதனூடாக பாலஸ்தீனத்தில் அங்கே பாயக்கூடிய இரத்தத்தில் இரத்த சகதியின் மீது நீங்கள் விருந்தளித்திருக்கின்றீர்கள். அமெரிக்கர்களினுடைய ஜனநாயகம் இதுவா என்ற கேள்விகள் இன்று ட்விட்டரில், சமூக வலைத்தளங்களில், இன்ஸ்டாகிராமில் என பல சமூக ஊடகங்களில் அமெரிக்காவை நோக்கி காசாவில் ஒரு புறம் இடிந்து கிடக்கக்கூடிய கட்டிடங்களும் கொல்லப்பட்டு கிடக்கக்கூடிய குழந்தைகளின் உடலங்கள் தாங்கிய வீடியோ பதிவுகள் ஒரு பக்கமாகவும், மறுபக்கத்தில் நெதன்யாகு பேசும்போது அந்த இனப்படுகொலையாளிக்கு கைகளை தட்டி எழுந்து நின்று அமெரிக்கர்கள் செய்யக்கூடிய கேலித்தனமான வரவேற்பையும் ஒன்றுபடுத்தி ஒப்பிட்டு பல காணொளிகள் வெளியாக இருக்கின்றன. இது நிச்சயமாக அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய விடயம் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நிலையில்தான் அமெரிக்க முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசி அவர்கள் வெளிநாட்டு தலைவர் ஒருவர் அமெரிக்க காங்கிரஸில் ஆற்றியிருக்கக்கூடிய மிக மோசமான பேச்சு இதுவெனவும், இத்தனை படுகொலைகளை செய்த பின்னர் இவர் ஆற்றும் முறைகள் குறித்து நாங்கள் மகிழ்ச்சி தெரிவிப்பதற்கோ பெருமிதப்படுத்துவதற்கோ ஏதுமில்லை என்று கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே அமெரிக்காவில் கூட ரெண்டு பட்ட நிலைகள் நெதன்யாகுவினுடைய வருகை தொடர்பில் இருக்கின்ற சூழ்நிலையில் பல கண்டனங்களும் எழுந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் இன்றைய நாளில் ரஷ்ய அதிபர் புடின் ஒரு அதிரடியான விடயத்தை செய்திருக்கின்றார். அமெரிக்க காங்கிரஸில் இன்றைய தினம் நெதன்யாகு இனப்படுகொலையாளி அங்கு மேடையேற்றப்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய பரம எதிரியான சிரியாவின் உடைய அதிபர் அல் ஆஷாத்தை கிரெம்லினுக்கு அழைத்து அவருடன் நேரடியான சந்திப்பை நடத்தி அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த போரிலே லெபனான், சிரியா போன்ற நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய முக்கியமான நாடுகள் லெபனான், சிரியா, ஏமன், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் போன்ற நாடுகள் செயற்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அல் ஆஷாத்தை இஸ்ரேலினுடைய எதிரியை அழைத்து இன்றைய தினம் அவர் ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த நேரத்தில் மத்திய கிழக்கில் ஏற்படக்கூடிய போரினுடைய விரிவாக்கம் சிரியாவையும் சிரிய மக்களையும் எப்படியெல்லாம் பாதிக்கின்றது என்பது குறித்து அல் ஆசாத் அவர்கள் புடினுக்கு மிக முக்கியமான விளக்கத்தை அளித்திருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஒரே நேரத்தில் இஸ்ரேல் அமெரிக்காவில் பிரதமர் இருக்கின்றார், ரஷ்யாவில் சிரியாவின் அதிபர் இருக்கின்றார். உலகம் ரெண்டு பட்டு நிற்பதை இந்த விடயங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் மேற்கு கரையில் இன்றைய நாளில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையே இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக உள்ளே ஊடுருவிய பாலஸ்தீன போராளிகளை தாங்கள் இலக்கு வைத்து தாக்கியதாகவும் இதில் அவர்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பத்தில் தெரிவித்திருந்தாலும் கூட சுயாதீன ஊடகங்களின் செய்திகளின்படி மேற்கு கரையின் கிராமமான நபி இல் ஜாஸ் அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 4 இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் 2 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையிலான துப்பாக்கிச் சண்டைகள் அண்மைய சில நாட்களாக, கடந்த 4 நாட்களாக மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இன்றைய தினமும் மேற்கு கரையில் இப்படியான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவம் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து கமாஸ் போராளிகள் ராஃபாவில் ஒரு மிகப்பெரிய சுரங்கத்துக்குள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை வரவழைத்து அந்த சுரங்கத்துக்குள் வைத்து நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சுரங்கத்துக்குள் பதுங்கியிருந்த அல்கசாம் படைப்பிரிவினுடைய சினைப்பர் படையணி போராளிகள் மிக கடுமையான சினைப்பர் தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினர் குறிபார்த்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆயுதங்களை ஏனையவர்கள் சுரங்கத்துக்குள்ளேயே கைவிட்டு தப்பியோடி இருக்கின்றார்கள் என ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. அதுபோல கான்யூனிஸ் பகுதியிலும் மிகப்பெரிய அளவிலான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை, ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் IDF இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய புறக்காவல் நிலையங்கள் மீது ட்ரோன்கள் தாக்கியதில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கட்டளை மையத்தையும் ட்ரோன்கள் சென்று தாக்கி இருக்கின்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதல்கள் அனைத்தும் துல்லியமாக நடைபெற்ற நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பாரிய அளவிலான சேதங்களை தாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்ற செய்தியையும் முக்கியமாக அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லா இன்றைய தினத்தில் இஸ்ரேலின் உடைய கிரியாத் சோமனா பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவ நிலைகளும் இஸ்ரேலிய மக்களினுடைய குடியிருப்புகளும் மிக பெரும் சேதத்தை சந்தித்திருப்பதான செய்திகளும் தற்போது இடம்பெற்றிருக்கின்றன. இந்த விடயங்கள் எல்லாம் காசாவிலும் லெபனானிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்க, தற்போது பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிரிட்டனுடைய புதிய அரசாங்கம் நெதன்யாகு மீதான ஐசிசி கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட போது அவர்கள் ஆரம்பத்தில் அந்த கைது வாரண்டுக்கு ஆட்சேபனை தெரிவித்திருந்தார்கள். ஏனெனில் இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள், இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் நெதன்யாகுக்கு ஒரு கைது வாரண்ட் பிறப்பிப்பது தவறான நடவடிக்கை என்ற சாரப்பட ஆட்சேபனை தெரிவித்திருந்த சூழ்நிலையில் தற்போது புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் தலைமையிலான அரசு நெதன்யாகுவை கைது செய்யுமாறு குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்கறிஞரின் கோரிக்கைக்கு ஆட்சேபனை தெரிவித்த ரிஷி சுனாக்கினுடைய அரசின் முடிவை கைவிடுவதாக விரைவில் அறிவிப்பார் என பிரிட்டன் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றமை இஸ்ரேலுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கொள்கை முடிவுகளை அப்படியே பின்பற்றிய ரிஷி சுனாக் அரசாங்கத்தினுடைய கொள்கைகளிலிருந்து விலகி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அல்லது இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக பிரிட்டனின் புதிய அரசாங்கம் செயற்பட ஆரம்பித்திருக்கின்றமையும் தற்போது உலக அரசியலில் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அன்பின் சந்துரு. வணக்கம்.